இது மழை நேரத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ. மழை நேரங்களில் சில வண்டிகளில் பெட்ரோல் டேங்கில் தண்ணி இறங்கி வண்டி ஸ்டார்ட் ஆகாத பிரச்சனை, நிறைய பிரச்சனை கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் தான் எனக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மழை நேரத்தில் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ரொம்ப நாள் அடிச்சு அடிச்சு பார்த்தேன், ஸ்டார்ட் ஆக நான் ரேஸ் பண்ண வண்டி ஆஃப் ஆகும். அப்போ வண்டி பெட்ரோல் டேங்கில் தண்ணி தான் இறங்கியிருக்குன்னு சொல்லிட்டு பெட்ரோலை ஃபுல்லும் ட்ரை பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி தண்ணி தான் உள்ள கிடந்துச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு பார்க்கும்போது தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு. அதை ஃபுல்லாக வடித்து எடுத்து திரும்பி பெட்ரோல் ஊற்றி வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உடனே ஸ்டார்ட் ஆகவே இல்லை. ரொம்ப நேரம் ஆச்சு. அது மாதிரி ஸ்டார்ட் பண்ணி வண்டி ஓடிட்டு இருந்து ரன்னிங்கில் போயிட்டு இருந்தது. அடுத்த நாள் நானும் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போன இடத்துல இதை பற்றி பேசும்போது ஒரு பையன் சொன்னான், இது வந்து உன் வண்டியில் மட்டும் கிடையாது, ஒரு பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட்ட எல்லாத்துக்குமே இதே பிரச்சனை தான். நீ இப்போ அந்த பெட்ரோலை கொண்டு போய் வச்ச அப்படின்னா காசை வந்து திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், சரி நம்ம பெட்ரோலை தான் ஃபுல்லாக எடுத்து ட்ரை பண்ணி திரும்பி பெட்ரோலை போட்டோமே, இனி போக முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். சரி அதுதான் பிரச்சனையான்னு பார்த்தேன். அடுத்த ஒரு நாள் கழிச்சு திரும்பி பெட்ரோல் போட போனேன் அந்த பல்க்குக்கு. அப்போ அந்த பல்கில் வேலை பார்க்குறவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி தண்ணி வந்துச்சு பிரச்சனைலாம் சரியாயிட்டேன்னு கேட்டேன். தண்ணி இல்லை எத்தனை நாள் அப்படின்னாரு. என்னென்ன சொல்கிறீங்க, இப்படியும் பிரச்சனை வருமானு கேட்டேன். ஆமாம் தம்பி, பெட்ரோல் கூட எத்தனை நாள் ஒழுங்கு ஒழுங்காக மிக்ஸ் ஆகாமல் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. இப்போ நான் டேங்கெல்லாம் கிளியர் பண்ணி புது பெட்ரோலை வந்து டேங்கில் ஃபில் பண்ணி இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாப்பில். சொல்லும்போது எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, இப்போ எத்தனால் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்து இப்போ டென் பர்சன்டேஜாக மாறிச்சு, இப்போ இருபத்தஞ்சி பர்சன்டேஜாக மாறி இருக்குது. இதுக்கு அடுத்தபடியே போக போக பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் எத்தனால் இருபது பர்சன்டேஜ் பெட்ரோல் வச்சு தான் அடுத்த வண்டிகள் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்வி கேள்வி இருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் ஒரு பைக்கே வந்திருக்கு. இப்படி எத்தனாலும் பெட்ரோல் ஒழுங்காக மிக்ஸ் ஆகாமல் டேங்கில் ஊற்றி வச்சு அப்படின்னா இந்த மாதிரி வண்டி ஸ்டார்ட் ஆகுற பிரச்சனைகள் வருது. சரி கார்பரேட் வண்டியாக இருந்துச்சு அப்படின்னா கார்பரேட்டை க்ளீன் பண்ணி எடுத்து போட்டோம். ஃபியூல் இன்ஜின் வண்டியாக இருந்தால் சின்ன சின்ன பிரச்சனைகளை மாற்றி போட்டோம். இது பைக்கில். இதே இது பெரிய பெரிய கார்களை பெட்ரோல் வண்டியில் போட்டாச்சு அப்படின்னா அந்த காரோட நிலைமை என்ன ஆகும்? இதுக்கு யார் பொறுப்பேற்பு அப்படின்னு கேட்டாச்சு அப்படின்னா கேள்விக்குறி தான். பெட்ரோலுக்கு ரீஃபண்ட் கொடுத்துருங்க, காருக்கு ஏதாச்சுன்னா.